آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد أفضل أنبيائك وأكرم أصفيائك ومن فاضت من نوره جميع الأنوار وصاحب المعجزات وصاحب المقام المحمود وسيد الأولين والآخرين وعلى آله وصحبه وسلم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் பாவம் செய்யக்கூடிய அடியார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பலகீனமான அடியார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களின் காரணமாக யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களை வெறுத்து ஒதுக்கி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை மறந்து வாழுகின்றோம் யா அல்லாஹ். உன்னை மறந்த நிலையிலே நாங்கள் பாவம் செய்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அது பாவம் என்று தெரிந்தும் சில பாவங்களை நாங்கள் செய்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை நினைத்து அனுதினமும் அஞ்சி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நாங்கள் கூட்டாக இருந்தாலும் சரி, தனிமையில் இருந்தாலும் சரி, உன்னை அஞ்சி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் உன்னுடைய பாதையிலே இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஃபீ சபீலில்லாஹ் இல்லக்கூடிய மதரசாவில் இருக்கின்றோம் யா அல்லாஹ். ஆலிம் படித்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். எல்லா விதமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை ஆலிம் என்று சொன்னார்களோ அப்படிப்பட்ட சிறந்த ஆலிம் என்று பெயரெடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எல்லா விதமான கல்விகளையும் கற்றறியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, யார் குர்ஆனை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கின்றார்களோ அவரே உங்களில் சிறந்தவர் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட சிறந்தவர்களுடைய கூட்டத்திலே எங்களை சேர்த்து விடு யா அல்லாஹ். குர்ஆனை முழுமையாக கற்று அதன்படி அமல் செய்து அதன் பின் பிறகு பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் நோன்பு நோட்ட நிலையில் இருக்கின்றோம் யா அல்லாஹ். அதுவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த பரக்கத்தான நேரத்திலே இஃப்தாருடைய நேரத்தில் இருக்கின்றோம் யா அல்லாஹ்.
இஃப்தாரில் நெருங்கி நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய அடியார்கள் யா அல்லாஹ், நாங்கள் கையேந்தி விட்டால், உன்னுடைய அடியார்கள் கையேந்தி விட்டால் நீ கையை திரும்ப அனுப்ப மாட்டாய் என்று சொல்கின்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, வெறும் கையாக திரும்ப அனுப்புவதற்கு நீ வெட்கப்படுகின்றாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய வாக்கு எப்பொழுதுமே பொய்யாகாது யா அல்லாஹ். அதை பொய்யாகவும் நீ விடமாட்டாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கரங்களை நிரப்பி விடுவாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் செய்த பாவத்தின் காரணமாக எங்களுடைய ரிசுக்கினை நீ தடை செய்து விடாதே யா அல்லாஹ். எல்லா விதமான ரிசுக்கையும் வந்தடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர்கள் எங்களை பெற்றெடுக்கும் பொழுது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய வாழ்க்கையை எங்களுடைய வாழ்க்கையாக மாற்றினார்களே, அவர்களுடைய ஆசையை எங்களுடைய ஆசையாக மாற்றினார்களே, எங்கள் ஆசைக்கேற்ப அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி வாழ்கின்றார்களே யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய பாதைக்கு வர காரணமாக இருந்தவர்கள் எங்களுடைய பெற்றோர்கள் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட பெற்றோர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு கைகால் சுகத்தினை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, அவர்கள் நீண்ட நெடி ஆயுளை தருவாயாக யா அல்லாஹ். அதுவும் உடல் சுகத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ஆஃபியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அந்த நீண்ட நெடி ஆயுள்களிலும் உன்னை வணங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களையும் எங்களுடைய பெற்றோர்களுக்கு தினமும் துஆ செய்து வாழக்கூடிய நல்ல பிள்ளைகளாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெற்றோர்கள் நல்ல பெற்றோர்கள் என்று பெயர் எடுப்பதற்கு காரணமே அவர்கள் வளர்க்கக்கூடிய சிறந்த மாணவர்கள் தான், அவர்கள் வளர்க்கக்கூடிய சிறந்த பிள்ளைகள் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்களே யா அல்லாஹ். அப்படிப்பட்ட சிறந்த பிள்ளைகளாக பெற்றோர்களுக்கு துஆ செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை நீ தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய ஆசிரியர்கள் யா அல்லாஹ், எங்களுடைய உஸ்தாதுமார்கள் எங்களுக்காக அவர்களுடைய நேரங்களை ஏற்பணிக்கின்றார்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய சிந்தனையை ஏற்பணிக்கின்றார்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய உடலை ஏற்பணிக்கின்றார்கள் யா அல்லாஹ். உடல் வலிமையை ஏற்பணிக்கின்றார்கள் யா அல்லாஹ். எங்களுக்காகவே ஓடுகின்றார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, அவர்கள் மூலம் நாங்கள் பயனடைகின்றோம் யா அல்லாஹ். எங்களின் மூலம் அவர்கள் பயனடைய செய்வாயாக யா அல்லாஹ். எங்களை நல்ல ஒரு மாணவர்களாக ஆக்கி, சிறந்த மாணவர்களாக ஆக்கி அவர்களை மகிழ்ச்சியடைய செய்வாயாக யா அல்லாஹ். எங்களுடைய ஆசிரியர்கள் நாங்கள் எப்படி வர வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அப்படிப்பட்ட மாணவர்களாக, அப்படி தலை சிறந்த ஆலிம்களாக வரக்கூடிய பாக்கியத்தை நீ தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய உஸ்தாதுமார்களுக்கு ஏற்ப எங்களையும் நடக்கச் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மதரசாவினுடைய சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்படக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எல்லா நேரங்களிலும் உஸ்தாதுமார்களிடத்திலே துஆ பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய பொருத்தத்திலே பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் இங்கிருந்து சலாம் சொல்லுகின்றோம் யா அல்லாஹ். தினம்தோறும் ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் இங்கிருந்து சலாம் சொல்லுகின்றோம் யா அல்லாஹ். ஒரு முறையாவது அவர்களை களவில் கண்டு நேரிலோ கனவிலோ கண்டு களித்து அப்பொழுது அவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தினை தருவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாருக்கு சென்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ் என்று மாநபியை பார்த்த வண்ணம் சொல்லக்கூடிய பாக்கியத்தினை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு முறையாவது ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று அங்கு வந்து நாங்கள் தல்பியாவை முழங்கக்கூடிய பாக்கியத்தினை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய மூதாதையர்கள் எல்லாம் ஏற்கனவே கபருக்குள் சென்று விட்டார்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய கபர்களை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் எல்லாம் உன்னுடைய ஹபீப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் யா அல்லாஹ். அதன் பொருட்டினால் அவர்களுடைய கபர்களை விசாலமாக்கி விடுவாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அவர்களுடைய வேதனைகளை எல்லாம் நீக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், சுவனக்காற்று வீசக்கூடிய கபர்களாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்களும் கபருக்குள் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்களும் கபருக்குள் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கபருக்குள் எந்த வேதனையுமின்றி பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மலக்குமார்கள் கேள்வி கேட்கும் பொழுது அதற்கு தடுக்கமில்லாமல் திடுக்கமில்லாமல் பதில் சொல்லக்கூடிய பாக்கியங்கள் தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய கபர்களை சுவன பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயா யா அல்லாஹ். பார்வை கெட்டும் தூரம் வரை, பார்வை எட்டும் தூரம் வரை யா அல்லாஹ் ரஹ்மானே நீண்டதாக விசாலமாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, அந்த மஹ்ஷருடைய தினத்திலே யா அல்லாஹ் சூரியன் தலைக்கு மேல் இருக்குமே யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, அந்த நேரத்திலே உன்னுடைய அரிசின் கீழ் அமரக்கூடிய பாக்கியத்தினை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, அதை எங்களால் தாங்க முடியாது யா அல்லாஹ், எங்களால் தாங்க முடியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, உன்னுடைய அரிசின் கீழ் அமரக்கூடிய பாக்கியத்தினை தருவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவர்களுடைய ஷஃபாஅத்தினை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹவுலுல் கௌசர் என்னும் தடாகத்திலே அவர்கள் நீரை எடுத்து கொடுத்து நாங்கள் அருந்தக்கூடிய பாக்கியத்தை நீ தருவாயாக யா அல்லாஹ். யா ரஹ்மானே, யா அல்லாஹ், நாங்கள் சிராத்துல் முஸ்தகீம் என்னக்கூடிய பாலத்திலே மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை நீ தருவாயாக யா அல்லாஹ். யா ரஹ்மானே, யா அல்லாஹ், அமால் நாமா ஏடுகளே நாங்கள் வலக்கரத்திலே பெறக்கூடிய பாக்கியத்தை நீ தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ் ரஹ்மானே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்களில் சிலர் எந்த ஒரு கேள்வி கணக்கும் இல்லாமல் சுவனக்கு செல்வார்களே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட கூட்டத்திலே கேள்வி கணக்கின்றி சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கும் தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். அந்த கூட்டத்திலே எங்களையும் சேர்த்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ் ரஹ்மானே, சுவனத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நீ தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், முன்வரிசையிலே நபிமார்கள் எல்லாம் இருப்பார்கள் யா அல்லாஹ். அதற்கு பின்னால் சஹாபாக்கள் வலிமார்கள் என்று பெருங்கொண்ட கூட்டமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி இருப்பார்களே யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்களும் பாவம் செய்யக்கூடிய அடியார்கள் யா அல்லாஹ். இருந்த போதிலும் உன்னுடைய கருணையை கொண்டு எங்களுடைய பாவங்களை மன்னித்து யா அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உம்மத் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக யா அல்லாஹ், யா அல்லாஹ், இறக்கும் முறையிலும் மரண தருவாயிலும் யா உம்மத்தி யா உம்மத்தி என்று சொல்லிக் கொண்டே இருந்தார்களே யா அல்லாஹ். அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் யா அல்லாஹ் அவர்கள் அருகிலே அமரக்கூடிய பாக்கியத்தினை தருவாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய சொல்லை கேட்கக்கூடிய பாக்கியத்தினை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ் ரஹ்மானே, அந்த நேரத்திலும் எங்களுக்கு ஒரு குறையை ஏற்படுத்தி கொண்டிருக்குமே யா அல்லாஹ், ஒரு குறை இருந்து கொண்டே இருக்குமே யா அல்லாஹ். இறுதியாக உன்னை வந்து சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்கு முன்னால் இருக்கக்கூடிய திரையை அகற்றி எங்களை காண்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய கருணையை கொண்டு எங்களை பார்ப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய பார்வையை கொண்டு பார்ப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் கேட்ட துஆக்கள், நாங்கள் கேட்க மறந்த துஆக்கள் அனைத்தையும் நீ அறிந்தவன் யா அல்லாஹ். எல்லாவற்றையும் நலன், எல்லா விதமான நலனையும் நீயே ஆக்கி எங்களுக்கு ஆக்கியருள் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துஆஅனா வ நிதாஅனா வ முனாஜாத்தினா வ பிஹக்கி சய்யிதினா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.